Hello. Hello. Hello, testing, hello. Hello. Hello, testing, hello.
Hello. அன்பார்ந்த வேடசந்தூர் வாழ் பொதுமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இன்று எமது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் CPIML கட்சியின் சார்பில் வேடசந்தூர் ஒன்றியம் முழுவதும் மக்கள் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க கோரி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று எமது CPIML கட்சியினுடைய வேடசந்தூர் ஒன்றிய பொறுப்பாளர் தோழர் சங்கிலி அவர்கள் தலைமையேற்று நடத்துவார். ஆர்ப்பாட்டம், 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 மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். CPML நடத்துகின்ற, CPML நடத்துகின்ற மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு. அனைத்து கிராமப்புற மக்களுக்கும், அனைத்து கிராமப்புற மக்களுக்கும் விலையில்லா வீட்டு மனை, விலையில்லா வீட்டு மனை வழங்கிடு, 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 வழங்கிடு. சட்டமாக்கு, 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 சட்டமாக்கு. வீடு உரிமையை, வீடு உரிமையை சட்டமாக்கு, சட்டமாக்கு.
வழங்கிடு, வழங்கிடு. 100 நாள் வேலை திட்டத்தை, 100 நாள் வேலை திட்டத்தை அனைத்து பகுதி மக்களுக்கும், அனைத்து பகுதி மக்களுக்கும் தடையில்லாமல் வழங்கிடு, தடையில்லாமல் வழங்கிடு, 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 வழங்கிடு. 200 நாள் வேலையை, 100 நாள் வேலையை 200 நாளாக வழங்கிடு, 200 நாளாக வழங்கிடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. 100 நாள் வேலை திட்டத்தில் ஊழல் முறைகேடுகளை, ஊழல் முறைகேடுகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். CPIML நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. சமூக தணிக்கை முறையாக, சமூக தணிக்கை முறையாக கருவறாக நடைமுறைப்படுத்து, கராராக நடைமுறைப்படுத்து. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சமூகத்தை பாதிக்கின்ற, இளைஞர்களை பாதிக்கின்ற, குடும்ப பெண்களை பாதிக்கின்ற சாராய கடைகளை இழுத்து மூடு, சாராய கடைகளை இழுத்து மூடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இடித்து போட்ட பேருந்து நிலையத்தை, இடித்து போட்ட பேருந்து நிலையத்தை உடனடியாக கட்டிட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை, காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை தாலுகா முழுவதும் தடையில்லாமல், தாலுகா முழுவதும் தடையில்லாமல் கீழே தீட நடவடிக்கை எடு, கீழே தீட நடவடிக்கை எடு. இயக்கிடு, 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 இயக்கிடு. கிராமப்புற மாணவ மாணவிகள், கிராமப்புற மாணவ மாணவிகள் பயன் பெறும் வகையிலே, பயன்பெறும் வகையிலே பேருந்து வசதி செய்து கொடு, பேருந்து வசதி செய்து கொடு என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம். CPM நடத்துகின்ற கோரிக்கை போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.